Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
தேர்தல் முடிந்த நாளிலிருந்து நேற்று வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள தலைவர்கள், மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், காரியகர்த்தாக்கள், தொண்டர்கள் இப்படின்னு பலதரப்பட்ட நண்பர்கிட்ட பேசிட்டு வரேன். பேசுனதுல சில உண்மைகள் புலப்பட்டது. என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி போன அசம்பிளி தேர்தலில் போட்டி போட்டது, பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டி போட்டது. ஆனா எந்த ஒரு தேர்தல் போதும் இல்லாத அடிதடி, போலீஸ் வழக்கு, ஓபன் ஸ்டேட்மெண்ட், வாட்ஸ்அப் குரூப்ல சண்டை, நீ திருடின நான் திருடினேன், இது வரைக்கும் தமிழ்நாடு பாஜகவோட சரித்திரத்துல எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. என்னங்க கட்சி நடத்துறீங்களா, உங்க பவரை காட்டுறீங்களா?
நீங்க சொல்ற கதையெல்லாம் கேட்டா திமுக அதிமுக கூட இப்படி நடக்காது போல இருக்கே.
திமுக அதிமுக தோத்து போச்சு. பாஜகவோட உட்கட்சி தகராறுல தோத்து போச்சு.
நீங்க சொல்றதை பார்த்தா அமைப்பு செயலாளர் vs மாநில தலைவர்னு ஒரு ரெண்டு லாபி இருக்கு போல இருக்கே கட்சிக்குள்ள.
நிறைய லாபி இருக்கு. ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி, அமித்ஷாவோட மனசாட்சி, அவர்கிட்ட மேட்டர் போயிடுச்சு. இப்போ அவர் எல்லாத்தையும் புட்டு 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 வச்சுட்டார். என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? இப்போ அமித்ஷா கடுப்புல இருக்கார் தமிழ்நாடு மேல. தேர்தல் முடிஞ்சவொடனே என்ன ரணகளம் கலைவர் நடக்க போகுதுன்னு தெரியல.
கமலாலயம் இன்னொரு சத்தியமூர்த்தி பவனா மாறிக்கிட்டு இருக்கோம்.
சொக்காய் கிழிக்கல, வேஷ்டி கிழிக்கல, அது ஒண்ணுதான் பாக்கி, மீதி எல்லாம் நடந்து போச்சு. அது எப்ப நடக்கும்னு தெரியாது. கூடிய சீக்கிரம் அந்த சீனையும் நீங்க தமிழ்நாட்டுல பார்க்கிருந்தாலும் ஆச்சரியப்படுத்துங்க.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு prakash M swamy அவர்கள் உள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்,
தேர்தலுக்கு பிறகு சந்திக்கிறோம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், thank you.
குறிப்பாக தமிழ்நாடு பாஜக சார்ந்தவங்க கிட்ட பல கேள்விகள் இருக்கு சார். அதாவது தேர்தல் முடிந்த பிறகு சென்னையை பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டிக்கு ஒழுங்கா பணம் வரல அப்படின்னு பூத் கமிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து சண்டை போட்டு அதை வந்து அடிதடி வரைக்கும் போய் ஒரு போலீஸ் கேஸ் வரைக்கும் ஆயிருக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு பூத் கமிட்டிக்கு ஒழுங்கா பணம் போகல. சில இடங்கள்ல பாஜகவை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு இருக்கு. ஒரு 10 பூத் கமிட்டி உள்ள அமைப்புக்கு பேரு சக்தி கேந்திரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பொறுப்பாளர் இருப்பாரு. அவர் மூலமாக தான் அவங்க எல்லாத்துக்குமே காசு போகும். ஸோ சில இடங்கள்ல வந்து சக்தி கேந்திரமே இல்லை, பூத் கமிட்டியே இல்லை, ஆனால் வந்து பூத் கமிட்டி பேரை சொல்லி சக்தி கேந்திரம் பேரை சொல்லி பாஜக நிர்வாகிகள் வந்து காசை வந்து அபகரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் தமிழ்நாடு பாஜகக்குள்ள நம்மளால கேட்க முடியுது. என்ன சார் ரியாலிட்டி? உண்மையாலுமே தலைமை கொடுத்த பணம் பூத் வரைக்கும் போகலையா, இல்லை உள்ளுக்குள்ளேயே பிரிச்சு எடுத்துக்கிட்டாங்களா, என்ன நடந்துகிட்டு இருக்கு? அந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
தேர்தல் முடிந்த நாளிலிருந்து நேற்று வரைக்கும் என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள தலைவர்கள், மூத்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், காரியகர்த்தாக்கள், தொண்டர்கள் இப்படின்னு பலதரப்பட்ட நண்பர்கிட்ட பேசிட்டு வரேன்.
இந்த எதுக்கு நான் பேசுகிறேன்னா என்ன நடந்து, ஏன்னா குற்றச்சாட்டு சொல்கிறதுங்கிறது ஒரு பக்கம், அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கா நம்பகத்தன்மை இருக்கா அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியது ஒரு பத்திரிகையாளனோட கடமை. சும்மா 19 ரூபா குற்றச்சாட்டுன்னு சொல்லிட்டு போக முடியாது. ஸோ ஆனால் டீப்பாக கொஞ்சம் போயிட்டு என்ன தான் நடக்குது தமிழ்நாட்டு பாஜகவில் ரெண்டில் ஒன்று தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப டீப்பாக போய் கிராஸ் ரூட் ஒர்க்கர்லேருந்து மாநில தலைவர் அடுத்த லெவல் வரைக்கும் எல்லாத்தையும் பேசினேன். பேசுனதில் சில உண்மைகள் புலப்பட்டது. என்னென்னா, இந்த பாஜக கூட்டணி போட்டியிடும் 39 இடங்கள், பாண்டிச்சேரி சேர்த்து 40, ஏபிசின்னு மூணாக பிரித்தாங்க.
ஏபிசி.
ஏபிசி, ஏ சென்டருங்கிறது முக்கியமான தென் சென்னை, மதுரை, பொன்னார் போட்டியிடுற தொகுதி, கோவை, நீலகிரி, இந்த மாதிரி தொகுதிகளுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட 40 கோடி ஒரு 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 தொகுதிக்கு அப்படின்ற பேசிஸில். அப்புறம் பியில் வந்து 25 கோடி, சி வந்து 10லேருந்து 15 கோடி, டிபெண்டிங் ஆன் அந்த ஏரியா பொறுத்த வரைக்கும். இது கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் கொடுக்கப்படணும்னு பாரதிய ஜனதா கட்சி பிளான் பண்ணி அனுப்பிச்சது. ஆனால் என்ன பண்ணாங்களா, இந்த அமௌண்ட்டு முதல்ல எடுத்த உடனே கொடுக்கல, இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்க துவங்கியிருக்காங்க. இதில் நடுவில் பாரதிய ஜனதா கட்சி இது முன்னாடி வரைக்கும் போன அசம்பிளி தேர்தலில் போட்டி போட்டது, பார்லமெண்ட் தேர்தலில் போட்டி போட்டது, தேர்தலில் போட்டி போட்டது ஒன்றும் பெருசு இல்லை. ஆனால் எந்த ஒரு தேர்தல் போதும் இல்லாத கலேபரம், ஒரு குற்றச்சாட்டுகள், அடிதடி, போலீஸ் வழக்கு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, வாட்ஸ்அப் குரூப்பில் சண்டை, நீ திருடின நான் திருடினேன், இது வரைக்கும் தமிழ்நாடு பாஜகவோட சரித்திரத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இதை உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். திராவிட கட்சிகள் தோற்று போகிற அளவுக்கு நீ சாப்பிட்ட, நீ சாப்பிட்ட, நீ எடுத்த, நீ எடுத்த, இதில்
டிஎம்கே ஏடிஎம்கே கூட வெளிப்படையாக சண்டை போட்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மாட்டாங்க. இதில் என்ன எடுத்து ஒரு இடத்துல வந்து தென் சென்னையில் ஒரு ECRல ஒருத்தர் பேங்க்கில் பணம் போட எடுத்துகிட்டு போயிருக்கார், அவர் அக்கௌண்ட்டில் போட மோட்டார் சைக்கிளை துரத்திட்டு போயிருக்காங்க. ஏங்க கட்சி பணத்தை எப்படி பேங்க்கில் போடுவேன்னு அவர் உள்ளுக்குள்ள போய் மேனேஜர் போய் விழுந்துட்டார். அப்போ 10 லட்சம் தூக்கி போட்டாராம். மேனேஜர் சொன்னாராம், 25,000 மேலே என்னால் டெபாசிட் எடுத்துக்க முடியாது, அது எடுத்துகிட்டு போகணுங்க, அது கூட தெரியல. 90,75,000 திருப்பி எடுத்துகிட்டு வந்தார். புடிங்கி நாங்கள் எல்லாரும். இந்த மாதிரி கூத்தெல்லாம் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் அரங்கேறினதா சரித்திரமே கிடையாது. முதல்ல ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிச்சதுன்னா, தேர்தல் முடிஞ்ச அன்றைக்கு தென் சென்னையோட வேட்பாளரும் முன்னாள் பாஜக தலைவருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கடிதம் போடுறாங்க
யாருக்கு சார்?
மத்திய பாஜக தலைமைக்கு. அந்த காப்பி வந்து ஆஃபீஸ்லேயே கொடுக்கப்பட்டது. அதில் வந்து என்னால் நியமிக்கப்பட்ட, நான் மாவட்ட தலைவராக, நான் தலைவராக இருந்தபோது என்னால் நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர் காளிதாசும் என்னால் செயலாளராக நியமிக்கப்பட்ட கருணாகராஜர்களும் கொடுத்த பணத்தில் 4 கோடி ரூபாய்க்கு கணக்கே இல்லை. அவரும் காளிதாசும் தலா 2 கோடி பிரித்து கொண்டார்கள் என்று கேள்விப்படுகிறேன். இது உடனடியாக விசாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழிசையின் புகார் தேசிய தலைமைக்கு அனுப்பிவிட்டார். இந்த மாதிரி ஸ்டேட் லீடர்ஷிப் கொடுத்துட்டார். இது வந்த உடனே சென்ட்ரல் மெட்ராஸ், நார்த் மெட்ராஸ், திருவள்ளூர் தீயா பத்திக்கிச்சு. எங்களுக்கு பணம் வரல, உனக்கு பணம் வரல, எனக்கு பணம் வரல, யாருக்கு பணம் வரல. இந்த பண விவகாரங்களை கவனிக்கிறது அண்ணாமலை இல்லை. பாஜகவோட சட்டத்திட்டங்கள் படி அமைப்பு செயலாளர் தான் பவர்ஃபுல் Administration.
Signing authority.
அவரு பொருளாளர் சைன் பண்ணால் தான் பணம் போகும். பணம் வந்து செக்காக வரலாம், கேஷாக வரலாம், பேமெண்ட்டாக வரலாம், எப்படி வேணால் வரலாம்.
இல்லை, இந்த கேஷை நிர்வகிக்கிறது வந்து அமைப்பு செயலாளர் தான் கேஷ் நிர்வகிப்பாங்க.
அமைப்பு செயலாளர் தான் கேஷ் நிர்வகிக்கணும். அது வந்து சில இடங்களில் வேட்பாளரிடம் கொடுக்கப்பட்டது, சில இடங்களில் நிர்வாகிகளிடம் கொடுக்கப்பட்டது, சில இடங்கள் கேந்திர பொறுப்பாளர் கொடுக்கப்பட்டது. அது பிஜேபியில் என்ன ரூல்னா, க்ளீனாக ஆரம்பித்து பூத் வரைக்கும் அந்த பணம் போய் சேரணும். இது செலவுகளுக்கு, லஞ்ச பணம்னு நான் சொல்ல மாட்டேன்.
பூத் செலவுக்கு
இப்போ கட்சி சாப்பாடு வாங்கி கொடுக்கணுங்க, டீ வாங்கி கொடுக்கணுங்க, பன்னு வாங்கி கொடுக்கணும், தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும், 30 ரூபா. இந்த பணம் தான் கொடுக்கப்படுதே தவிர இது கட்சிக்காரன் கொடுக்கப்பட்ட லஞ்சம் இல்லை. பாரதிய ஜனதா கட்சிக்காரன் லஞ்சம் வாங்க மாட்டான் செலவுக்கு. ஆனால் பல இடங்களில் கையை விட்டு வேட்பாளர்கள் செலவு பண்ணுற ஒரு அநீதியும் பார்த்துருக்கோம். இப்போ வினோத் செல்வம் சொல்கிறாராம், எனக்கு வர வேண்டிய பணமே வரல, என் கையை விட்டு நான் கடன் வாங்கி செலவு பண்ணேன், ஊர் ஊராக போய் கடன் கேட்டு வாங்கினேன். பால் கனகராஜ் சொல்கிறாராம், எனக்கு அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சுன்னு ஒரு கேள்வி வருது. பணம் மத்திய அரசு, மத்திய பாஜகலேருந்து பணம் அனுப்பலைன்னா நீங்கள் சொல்லலாம் மத்திய பாஜக எங்களை ஏமாத்திடுச்சுப்பா, ஒன்றுமே கொடுக்கலன்னு. எவ்வளோ வந்ததுன்னு தெரியாது. ஆனால் இனஃப் மணி குறிப்பிட்ட அளவுக்கு 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்திருக்கு. அந்த 3 இன்ஸ்டால்மெண்ட்லேயும் அமைப்பு செயலாளர் கரெக்டாக பார்த்து அந்தந்த பொறுப்பு நிர்வாகிகளிடம் கொடுத்து, இப்போ டென்ஷன் என்னன்னா அது நிர்வாகி கருநாகராஜன், கராத்தே தியாகராஜன், சாய் சத்யன், அந்த மாதிரி. அதுலேயே உள்பிரிவு சோழிங்கநல்லூர்னு எடுத்தீங்கன்னா லியோ சுந்தரம், சாய் சத்யன், அந்த மாதிரி. விருகம்பாக்கம் எடுத்தீங்க எஸ் ஜே சூர்யா, இந்த மாதிரி உள்கட் பொறுப்பாளர்கள். அது அப்படியே லெவல் ஹைரார்கி பாஸ் ஆகி போகும். பாஸ் ஆகி போகும்போது சில இடங்களில் கரெக்டாக கொடுக்கப்பட்டது. இப்போ விருகம்பாக்கத்தில் எஸ் ஜே சூர்யா க்ளீனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டார், ஒரு பிரச்சனை இல்லை. எஸ் ஜே சூர்யா மேலே யாரும் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. டி நகரில் பிரமிளா சம்பத் கையை விட்டு போட்டே கொடுத்தாங்க அந்த அம்மா. அடுத்து பாவம்பா கஷ்டப்படுற வெயிலில் இந்தா எடுத்துக்கோ. டி நகரில் கம்ப்ளைண்ட் இல்லை. மயிலையில் சைதாப்பேட்டை ரவிச்சந்திரன் புகார் இல்லை. எங்கே புகார் வருதுன்னா சோழிங்கநல்லூரில் லியோ சுந்தரமும் சாய் சத்யனும் பேமெண்ட் பண்ணல, எங்கே போச்சு அந்த பணம்? இது வந்து அடையாறில் 70 பூத் இருக்குது, 18 சக்தி கேந்திர பொறுப்பாளர்கள், 5 பூத்துக்கு ஒரு சக்தி கேந்திர பொறுப்பாளர். அந்த 70 பூத்துக்கு பணம் போய் சேரல.
அடையாறுல 70 பூத்துக்குமே பணம் போகல.
70 பூத்துக்கு பணம் போய் சேரல. நான் செக் பண்ணிட்டேன். அந்த பூத்து பொறுப்பாளரே கூப்பிட்டு கேட்டேன், என்னங்க நடந்ததுன்னு கேட்டேன். சார் பணம் வரல சார். நான் கேட்டேன், இது என்ன வேடிக்கையாக இருக்கே, அப்போ எங்கே போச்சு, எங்கே எந்த இடத்துல எங்கே போச்சு இது? இப்போ கருணாகராஜன் கேட்டேன். கருணாகரன் சொல்கிறார், ஐயா நான் வந்து கட்சியை நம்பி பணத்துக்கோசரம் கட்சிக்கு வரல, அப்படி ஒன்றா நான் திராவிட கட்சி போய் சேர்ந்திருப்பேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பணத்தை 50,000 50,000 85,000 1,80,000 ரூபா நான் வந்து ஒரு ஒரு பொறுப்பாளர் கொடுத்துட்டேன். நான் வந்து இதுக்கு உண்டான ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது. இவங்க வந்து தேர்தல் பிரச்சாரம் சரியாக பண்ணுறாத கோவத்தில் யாரையுமே சந்திக்கலை. AK-47 சுற்றி நின்றாங்கன்னா ஒரு வேட்பாளர் எப்படி, இப்போ மோடி வேட்பாளர்னா அவரே போய் மக்களை பார்க்குறார். இவங்க கவர்னர் இருந்துட்டு இன்னும் AK-47 security வச்சாங்கன்னா எப்படி தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியும்னு கேட்டேன். அந்த கோபம் அவங்களுக்கு. எதிர்கட்சி சொல்கிற குற்றச்சாட்டு. இவங்க சொல்கிறாங்க, அவர் கேட்டாங்க, காளிதாஸ் இந்த அம்மா கூட 20 வருஷமாக இருந்தார், காளிதாஸ் பற்றி அவனுக்கு தெரியாதா, ஏன் வச்சுட்டீங்க, இப்போ காளிதாஸ் மேலே பணம் எடுத்தான்னு சொல்கிறீங்களே, இது என்ன நியாயம்?
காளிதாஸ்க்கு பொறுப்பு கொடுத்ததே தமிழிசை தானே.
காளிதாஸை வச்சுன்னு மற்றவங்களாம் அடிச்சு விரட்டி விட்டாங்க. காளிதாஸ் தான் எல்லான்னு. இப்போ காளிதாஸ் மேலேயே புகார் கூறுனீங்கன்னா அப்போ கரா தேவரான் சொல்கிறானா, நாங்கள்லாம் கட்சிக்கு உழைச்சி என்னங்க லாபம், நாங்கள்லாம் உயிரை விட்டு பாடுபடுறோம், இந்த திராவிட மாடலில் அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள்லாம் எங்கள் உயிரை பணையை வச்சு பண்ணுறோம், என் கை விட்டு செலவு பண்ணணுமா அப்படின்னு கேட்குறான். Karate Thiagarajan upset, Karu Nagaraj upset, Kalidas upset. அப்போ வந்து யார் வந்து தமிழிசைக்கு வேலை பண்ணியிருப்பாங்க? யாருமே வேலை பண்ணல. அதான் ஒரு தமிழ்நாடு ஒரு சவுத் மெட்ராஸ் பீச் பாஜக சொன்னார், தென் சென்னையில் 3வது இடத்துக்கு பாஜக வந்தாலே பெரிய விஷயங்க, அந்த லெவலில் இருக்குது கட்சி. இது என்ன ஆகி போச்சு? இந்த தகவல் எல்லாம் அமித்ஷாவிடம் பகிரப்பட்டது, அண்ணாமலைக்கு அதுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு சாயங்காலம் ஐயாவு மகாலில் அமைஞ்சக்கரையில் ஹை லெவல் கமிட்டி மீட்டிங் கூட்டப்பட்டிருந்தது. அண்ணாமலை கூட்டியிருந்தார். கேசவ விநாயகம், சக்கரவர்த்தி, எல்லா தலைவர்கள், எல்லா யார் யார் ஊரில் இருக்காங்களோ வேட்பாளர்கள் அத்தனை பேரை கலந்துக்கணும்னு ஆர்டர். அந்த ஆர்டரை போட்டுட்டு சர்க்குலேட் பண்ணி நாராயண திருப்பதி கிட்ட கம்யூனிகேஷன் பண்ண சொல்லியாச்சு. கேசவ விநாயகம் மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டார்.
அண்ணாமலை தான் சென்னையில் இல்லையே.
அண்ணாமலை கொடைக்கானலில் ஃபேமிலியோடு இருக்கார். அண்ணாமலை சொன்னாரா, ஜி நீங்கள் எப்போ சொல்லுங்க, நான் ஃபேமிலியோட கொடைக்கானல் இருக்கேன், 15 நாள் கொடைக்கானல் போயிட்டேன், நான் உடனே கிளம்பி கார் எடுத்துன்னு வந்துடுறேன், டைம் மட்டும் சொல்லுங்க. அண்ணாமலையிடம் எத்தனை மணிக்கு மீட்டிங் டைம் கடைசி வரைக்கும் சொல்லப்படவில்லை. அப்போ என்ன ஆயிடுச்சு?
ஸோ அப்படின்னா கட்சிக்குள்ள ரெண்டு பிரிவா இருக்காங்களா?
3-4 பிரிவாக இருக்கு. கேசவ விநாயகம் கேன்சல் பண்ணது அண்ணாமலைக்கு தெரியாது.
ஏன் கோவம்னா, அண்ணாமலை நாராயண திருப்பதி கூப்பிட்டுருக்காரு. 39 தொகுதியிலையும் எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ பணம் செலவாயிருக்கு, யாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கு, எங்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படின்னு அண்ணாமலை நாராயண திருப்பதி தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு ஆர்டர் கொடுத்துட்டார். ஏன்னா அவர் தலைவர், மாநில தலைவர். எனக்கு கேவலமாக இருக்குன்னா, எனக்கு அசிங்கமாக இருக்குது, என் கட்சி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சண்டை போட்டாங்கன்னா. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டோட இந்த கேம்பெயின் தலைவர் சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட துணைத் தலைவர் நாராயண திருப்பதி. நாராயண திருப்பதிக்கும் தமிழிசைக்கும் ஒத்து போகாததுக்கு காரணம், நாராயண திருப்பதி அந்த சவுத் மெட்ராஸ் தொகுதியை கேட்டார். அதனால அந்த அம்மாக்கு பயம், இவர் வேலை செய்வாரா மாட்டாரோ. அவர் சொன்னார், நான் கூப்பிட்டா வேலை செய்கிறேன், கூப்பிடலாம் போய் உட்காந்து, எனக்கு என்னங்க கட்சி இருக்குது அப்படின்ட்டார். எல்லாரையுமே ஒரே நேரத்தில் பகைச்சிக்கிறதுங்கிறது ஒரு வேட்பாளருக்கு அழகில்லை. ஸோ அண்ணாமலை சொன்னாரா, நீங்கள் வந்து என்கொயரி பண்ணுங்கள், ஸ்டேட்மெண்ட் கொடுங்க, எல்லா வேட்பாளர்கிட்டையும் கேளுங்க எங்கெங்கே பணம் வந்தது. ஏன்னா நாராயண திருப்பதி வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார், கட்சியோட துணைத் தலைவர், இண்டிபெண்ட் மேன். இது கேசவ விநாயகத்துக்கு பிடிக்கல. நாராயண திருப்பதி நீ யார் இதெல்லாம் பண்ண வைக்கிறது, நீ என்ன நான் இருக்கேன், அப்போ என்னோட நீ பெரிய ஆளா, நான் தான் வந்து அமைப்பு செயலாளர், பணம் என் வழியாக தான் போகிறது, அப்போ அண்ணாமலையார் உத்தரவு போட்டான்னா என்ன நீங்கள் ஸ்பை பண்ணுறீங்களான்னு கேட்டாராம். நாராயண திருப்பதி சொன்னா, என்ன ஐயா இப்படிலாம் கேட்குறீங்க, தலைவர் கேட்டாலும் நான் பண்ணுறேன், நீங்கள் வேணான்னா தலைவர்கிட்ட சொல்லிட்டு போங்க, நடுவில் என்ன எதுக்கு பிடிச்சி போட்டு பண்ணுறீங்க அப்படின்னு. சரி,
அப்படின்னா நீங்க சொல்றதை பார்த்தா அமைப்பு செயலாளர் வர்சஸ் மாநில தலைவர்னு ஒரு 2 லாபி இருக்கு போல இருக்கே கட்சிக்குள்ள.
நிறைய லாபி இருக்கு.
இல்ல 2 பேருக்கும் ஆகலையா?
நயினார் நாகேந்திரன் ஒரு லாபி இருக்கு. நயினார் எதுக்கும் பயப்பட மாட்டார், எதுக்கும் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவர் அண்ணாமலை சொன்னாராம், ஜி இந்த 2 கோடி மாட்டிக்கிச்சு, 2-2.5 கோடி தான் மாட்டிக்கிச்சு, 4 கோடி மாட்டிக்கிச்சு போலீஸில், அதுக்கு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி பண்ணிக்கலாம், பழைய கண்டெய்னர் மாதிரி மாட்ட வேணாம் அப்படின்றதுக்கு எனக்கு எல்லாம் மேனேஜ் பண்ண தெரியும், நான் பார்த்துக்கிறேன், எங்கள் கவர்மெண்ட்டு.
4 கோடி 4 கோடி
என்ன உங்கள் கவர்மெண்ட்டு? இன்னும் பழைய சறுக்கிலே இருக்கக்கூடாது. ஏன்னா அண்ணாமலை சொன்னது என்னன்னா, கட்சி கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு பார்க்குறேன். சரி, நயினாருக்கு எப்படி தப்பிக்கலான்னு உபயம் சொல்லி கொடுக்க தான் அண்ணாமலை இருக்காரே தவிர சிக்கல்ல மாட்டி விட இல்லை. அவர் என்ன பயப்படுறாரு, கவுண்டர் மேண்டிங் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, வெள்ளூர் மாதிரி. ஏ கட்சி தலைவருக்கு இந்த பயம் கூட இருக்காதாங்க. வெள்ளூரில் என்ன நடந்தானே உங்களுக்கு தெரியும்ண்ணே, வெள்ளூரில் என்னெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
எலெக்ஷனே கேன்சல் பண்ணாங்க.
ஏன் அந்த மாதிரி ஆச்சுன்னா பேர் கெட்டு போயிடுறேன்னே, நம்ம பார்ட்டி வித் டிஃப்ரென்ஸுங்கிறோம், இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட்டி வித் டிஃப்ரென்சஸாக இருக்குது அப்படின்னு ஓப்பனாக சொன்னதுக்கு நான் பார்த்துக்கிறேன் விட்டுருங்கன்னா. இது தென் சென்னை மட்டும் நான் சொல்ல, வட சென்னையில் பால் கனகராஜ் இதே ப்ராப்ளம், ஃபினான்ஸ் வைட்டமின் பா போய் சேரல.
மத்திய சென்னையில் வினோஜ் அழுகுறார், கடன்லாம் வாங்கிட்டேங்க, இப்போ ஊர் ரோட்டில் போகிறேன்னா கடன் வாங்கிட்டேன். அப்போது இந்த பணம் எங்கே போச்சு? சரி, திருவள்ளூரில் நீங்கள் ஒரு கேண்டிடேட்டை பண்ணீங்க, பொன் பால கணபதினு.
பொன் பாலகணபதி,
அவர் கூப்பிட்டு அழுகுறார், 10 பைசா வரலைங்க, 7 கோடி கொடுத்தேன்னு சொன்னாங்க. லோகநாதன் நாயுடுன்னு வந்து தமிழ்நாடு பாஜகவோட மத்திய அரசு நலத்திட்டங்கள் தலைவரை பொறுப்பாளராக போட்டு அவர்கிட்ட பணம் கொடுத்தாங்க. இவர் மேலே ஆல்ரெடி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடியில் தமிழிசை போட்டி போட்டு பொறுப்பாளராக இருந்து ஆட்டையை போட்டார்னு தமிழிசையை கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அது அண்ணாமலைக்கு தெரியும். ஆனால் அவர் நியமிச்சதே கேசவ விநாயகம். இப்போ பொன்காலமை சொல்கிறாராம், நான் தோத்து போனால் காரணம் லோகநாதன் தான், எனக்கு வேற வழி கிடையாது, நான் ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விட்டுருவேன். ஏன்னா லோகநாதன் வந்து கடைசி 2 நாளைக்கு பணம் கொடுத்துருக்காரு. அப்போ வந்து அந்த அந்த ஆர்எஸ் அந்த தொண்டர்கள் கேட்டாங்களாம், ஏங்க கடைசி வரைக்கும் பணம் வருமா வராதா வருமா வராதான்ற பயத்திலே நாங்கள் எப்படிங்க வேலை செய்ய முடியும்? கை காசை போட்டு நாங்கள் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட முடியுமா? அவ்வளோ பணக்காரங்களா நாங்கள், ஏழைங்க இல்லையா? எங்களுக்கும் வயிறு இருக்கு இல்லையா? நான் என்ன இப்போ லஞ்சமாக கேட்குறோம்? செலவுக்கு தானே பணம் கேட்குறோம். டாக்ஸியில் போயிட்டு வரணும், ஆட்டோவில் போயிட்டு வரணும், பெட்ரோல் பணம், இதெல்லாம் கைவிட்டு போட்டு பண்ண முடியுமா? நீங்கள் பாட்டு மாட மாளிகையில் உட்காந்துருக்கீங்கன்னு கடைசி 2 நாள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து திருவள்ளூரில் பணம் பட்டுவாடா நடந்தது. அதுவும் எப்படி மாவட்ட தலைவர் அஸ்வினுக்கு 4.5 லட்ச ரூபா பாக்கி வச்சிருக்காங்க. அஸ்வின் சொல்லி அழுகுறார், எனக்கு 5 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பாக்கி கொடுக்கலப்பா, என் கை விட்டு செலவு பண்ணேன். எங்கே போகுது இந்த பணம்லான்னு யாருக்கு புரியல. இது என்ன ஒரு விஷயம்னா, தென் சென்னையில் தான் நீங்கள் கருநாகராஜன், காளிதாஸ், சாய் சத்யன் எல்லாம் ஒன்றுன்றீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொந்த பணம் செலவு பண்ணி செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஏசிஎஸ்
ஏசிஎஸ் அந்த மாதிரி அந்த சொந்த பணத்துலையும் பாஜக ஆட்டையை போட்டுன்னு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என்டிஏ கேண்டிடேட், பிஜேபி இல்லை, என்டிஏ கேண்டிடேட்
அவங்க தாமரையில தானே போட்டி போடுறாங்க, பாஜக சிம்பிள் தானே போட்டி போடுறாங்க.
தமிழில் போட்டி போடுறாங்க, பிஜேபி பணம் தான் வருது, அவங்களுக்கு போய் சேரல. ஏசிஎஸோ இவங்களோ தேவநாதன் யாதவோ கட்சி பணத்தை நம்பி இல்லை. ஆனாலும் கட்சி கொடுக்கப்பட்ட பணத்துக்கு அவங்க தானே பொறுப்பாளர். நாளைக்கு ஏசி சண்முகத்தையும் தேவநாதன் யாதவ் கூப்பிட்டு ஏப்பா 40 கோடி 30 கோடி கொடுத்தனா என்ன பண்ணீங்கன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இது என்ன இப்படி சண்டாகி போச்சுன்னா, இது ஒரு நாஸ்டி டேர்ன் எடுத்துருச்சு. இது என்னன்னா, இது இது எப்படி ஒரு டேர்ன் எடுக்கிறதுன்னா, சோழிங்கநல்லூர் துரைப்பாக்கத்தில் வந்து முத்துமாணிக்கம் அண்ட் ஜெகநாதன் 2 பேர் தான் வந்து பாஜகவோட பொறுப்பாளர்கள். சாய் சத்யனோட ஆட்கள். சாய் சத்யனோட சப்போர்ட்டர் வந்து நம்ம அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம். எல்லாருமே கேசவ விநாயகம் ஆட்கள் தான். இப்போ பொறுப்பாளர்களாக போட்ட அத்தனை பேருமே பொறுப்பாளராக போட்டது கேசவ விநாயகம் தான். அவங்க ஊழல் பண்ணாலும் தெரிஞ்சு போட்டாங்களா தெரியாமல் போட்டாங்களான்னு நமக்கு தெரியல. மாரியம்மாள்னு ஒரு லேடி நிர்வாகி நேர போய் முத்துமாணிக்கத்தையும் ஜெகநாதனையும் பார்த்து, கட்சி கொடுத்த பணம் எங்க, நாங்கள்லாம் கஷ்டப்படுறோம், நாங்களாம் கூலி வேலை செஞ்சு பிழைக்கிறோம். டீக்காராம்னு ஒருத்தர், இவங்களாம் தமிழிசையோட ஆதரவாளர்கள் கேட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு அந்த மாரியம்மாளை ஜெயிலில் போட்டு இன்னி வரைக்கும் பெயில் எடுக்கல. அண்ணாமலை கூப்பிட்டு சொன்னானா, பெயில் எடுங்க பெயில் எடுங்க பெயில் எடுங்கன்னு. எடுக்க வேண்டியது யாரு? சாய் சத்யன் தானே. எடுக்கல. ஏன்னா தமிழிசை போன் பண்ணி கெஞ்சினாங்களாம், ஐயோ அவன் நல்ல நிர்வாகி, அவங்கள விட்டுருங்க வெளியில, அவங்கள ஜெயிலில் போடாதீங்கன்னு. 10 நாளாக ஜெயிலில் வாடுறாங்க டீக்காராம் மாரியம்மாளும். என்னங்க கட்சி நடத்துறீங்களா, உங்க பவரை காட்டுறீங்களா? ஏன்னா இவரு முத்துமாணிக்கம் இவங்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ற அந்த
திமுக நீங்க சொல்ற கதையெல்லாம் கேட்டா திமுக அதிமுக கூட இப்படி நடக்காது போல இருக்கு.
திமுக அதிமுக தோத்து போச்சு. பாஜகவோட உட்கட்சி தகராறுல தோத்து போச்சு. இதோட ஒரு ஜோக்கு, அஸ்வத் பிஷ்ணோய் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். மோடியை ஏமாத்தினார் அவர். எனக்கு குழந்தை பிறந்ததுன்னு ட்வீட் போட்டார். மோடி கங்க்ராச்சுலேஷன் போட்டு ஆல் the best parents போட்டார்.
அந்த ஏர்போர்ட் சம்பவத்தை சொல்றீங்க.
ஆமா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் குழந்தையே பிறக்கல. ஏங்க மோடி ஏமாத்துறவனை பொறுப்பாளராக நியமிச்சுவீங்கன்னா நீங்க எல்லாம் என்ன அமைப்பு செயலாளர்? மோடிக்கு துரோகம் பண்றவனை போய் நியமிச்சு நீங்க கேசவ விநாயகம் கட்சி நடத்துறீங்களா, என்ன பண்றீங்க? உங்களுக்கு அண்ணாமலை பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போங்க. ஒண்ணு அவரை ராஜினாமா பண்ண சொல்லுங்க, இல்ல நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க. ரெண்டு பண்ணாம கட்சியை கெடுக்கிறீங்களே.
அதாவது கட்சிக்குள்ள கேசவ விநாயகம் vs அண்ணாமலைன்னு கோல்டு வார் போயிட்டு இருக்கா?
கண்டிப்பா இவர் என்ன சொல்றாரா, I am Rajeev Chandrasekhar cousin. இவர் மலையாளி இவர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக கேசவ விநாயகம் லிங்க் ஆயிடுச்சு. அந்த அஸ்வத் பிஷ்னாய் சொல்றாராம், நான் ராஜீவ் சந்திரசேகர் யூனியன் மினிஸ்டர், எங்க மாமா, நான் மலையாளி, நீங்க ஏதாவது பேசி அங்கே சொல்லி உங்களை மாட்டி விட்டுருவேன். இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கோடி சாப்பிட்டான்னு சொல்றாங்க. இது எது உண்மை எது பொய் எது? ஆனா இந்த அஸ்வத் பிஷ்னாய் மேல குற்றச்சாட்டு இருக்கு, மோடியையே ஏமாத்தின ஆளுன்னு. அப்படிப்பட்ட ஆளை பொறுப்பாளரா எப்படி கேசவ விநாயகம் போட்டார்னு கேள்வி வருது.
ட்வின்ஸ் பிறந்திருக்குன்னு சொன்னாரே அவரா?
அவரே தான் குழந்தைய பிறக்கல, நாட்டின் பிரதமரை ஏமாத்துறவனை பொறுப்பாளராக போட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு வேணுங்கிற ஆளு பதுக்கி கொடுக்குற ஆளா ஷேரை கொடுக்குற ஆளா தான் போட்டிருக்கீங்கன்னு கட்சியில் பேசிக்கிறாங்க.
கட்சி கொடுத்த பணத்துக்கு நிச்சயமா வந்து அறிக்கை கொடுக்கணும். அந்த ஆடிட் செலவு, அந்த ஆடிட் ஆனது தான் உங்களுக்கு கொடுக்கணும். எங்க போச்சு அந்த பணம், யார் யார் சாப்பிட்டாங்கிற கேள்வி ஒன்று இருக்குல்ல.
அமித்ஷா ஒருத்தர் ECRல ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவர் நெருங்கிய நண்பர், எல்லாருக்கும் தெரியும், பேர் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு நெருங்கிய நண்பர், தமிழர், ECRல இருக்கார், கட்சி சேராதவர்.
My dear friend, எனக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு அறிக்கை வேணும். அவர் சொன்னாரா, எனக்கு எல்லாம் தெரியும், ஆனால் நான் வெயிட் பண்ணேன்னு. இல்லை, நீங்கள் அனுப்பு எனக்கு. அமித்ஷா வந்து அவர் வீட்டுக்கு போவார், ECRல இருக்கார், கட்சி சம்பந்தப்பட்டவர் இல்லை. ஆனால் கட்சியில் நடக்கிறது எல்லாம் தேர்ட் ஐ மாதிரி பார்த்துன்னு இருக்கிறவர் ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்தி, அமித்ஷாவோட மனசாட்சி. அவர்கிட்ட மேட்டர் போயிடுச்சு. இப்போ அவர் எல்லாத்தையும் புட்டு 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 வச்சுட்டார், என்ன நடக்குது தமிழ்நாட்டில். இப்போ அமித்ஷா கடுப்புல இருக்கார் தமிழ்நாடு மேல. தேர்தல் முடிஞ்சவொடனே என்ன ரணகளம் கலைவர் நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஜுடிஷியல் கிருஷ்ணமூர்த்திலாம் அமித்ஷாவோட மனசாட்சி, பொய் சொல்லக்கூடிய அவசியம் இல்லை, லாபியிஸ்ட் கிடையாது, நேர்மையானவர். அப்படிப்பட்ட ஆட்கள்லேருந்து நியூஸை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கார். குருமூர்த்தியும் கேட்டிருக்காங்க என்ன நடக்குது தமிழ்நாட்டில். ஏன்னா கட்சி ஆள் மேலே கேட்டால் தான் நீங்கள் இவர் மேலே படி அவர் மேலே படின்னு போடுவீங்க. அது இல்லாமல் சில IAS அதிகாரிகள், நெருக்கமான போலீஸ் அதிகாரிகள், இவங்ககிட்ட இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கு. தேர்தல் முடிஞ்ச அப்புறம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியில் வான வேடிக்கை, சர்க்கஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், அதாவது தலைமை கொடுத்த பணம் எங்க போச்சு, யார்கிட்ட இருக்கு இப்போ? கீழே போகலைங்கிறீங்க,
எங்கே போச்சுன்னே கண்டுபிடிக்க முடியல. சைஃபன் ஆகிட்டு இருக்கு, நிறைய இடத்துல சைஃபன் ஆகிட்டு இருக்கு. திருவள்ளூர் மாதிரி மதுரையில் ராம சீனிவாசனுக்கு பணமே போய் சேரல. அவர் என்னதான் பண்ணுவார்? எங்க ஒரு வேட்பாளர் வந்து பணத்தை கவனிப்பாரா, பிரச்சாரத்தை பார்ப்பாரா, உங்களுக்கு வந்து மேடையில் பேசுவாரா, எதிர்கட்சி சொல்றதுக்கு குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்வாரா?
இல்ல பிரச்சாரத்தை பாப்பாரா?
அண்ணாமலையே தவிச்சு போயிட்டார் கோயம்புத்தூர்ல.
என்ன சார் சொல்றீங்க?
இல்லை தவிச்சு போயிட்டாருன்னா என்ன, அவரால் ஹேண்டில் பண்ண முடியல. அப்படி ப்ரெஷர் போட்டாங்க அவருக்கு. அவரோட தொகுதியிலேயே அவரை தோக்கடிக்கிறது இல்லாமல் மற்ற 40 தொகுதியிலும் என்ன பண்ணுங்கிறது பொறுப்பு அண்ணாமலை தானே இருக்கு. அதனால அண்ணாமலை பொட்டியே போட்டிருக்க வேணாம், மற்ற தொகுதியில் போய் ஹேண்டில் பண்ணிருக்கலாம். இப்போ அவர் தொகுதியிலையும் அவரால் சிறப்பாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கலாம், மற்ற தொகுதியும் சரியாக பண்ண முடியல. இது இழுபறி நிலைமை மாதிரி ஒரு நிலைமை கொண்டாந்து விட்டாங்களே. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளரணும்னா 3 வருஷத்துக்கு எல்லாரையும் மாற்றணும். நீங்கள் குற்றச்சாட்டு சொன்னீங்க, மோகன் ராஜுலு கெடுத்தார். நீங்கள் மோகன் ராஜுலு கட்சியை வளர்த்தார், நல்ல மனிதர். தப்பு பண்ணாத பாரதிய ஜனதா கட்சி யாருமே கிடையாது. எல்லாருமே ஜனா கிருஷ்ணமூர்த்தி ஆயிட முடியாது, எல்லாருமே சுகுமார நம்பியார், எல்லாமே வந்து மோகன் குமார் ரங்கராஜன் குமாரமங்கலம் ஆயிட முடியாது. மோகன் ராஜுலு எடுக்கணும்னு போராடினீங்களே, கேசவ நாயகம் வந்து 10 வருஷம் ஆச்சு, இன்னும் எடுக்கலையே, ஏன் மாற்ற மாட்டேன்றீங்க? அங்கே ராம்லால் எடுத்துட்டு சந்தோஷி போட்டீங்கல்ல, இங்கே இவர் எடுத்து இவரை போட்டீங்கல்ல, இவர் மேலே புகார் குற்றச்சாட்டு, ஏன் பாலியல் குற்றச்சாட்டே வந்தது.
அத்தனையும் மீறி உட்கார்ந்துருக்காருன்னா அப்போ மத்திய பாரதிய ஜனதா தலைமை அவங்களே பிரிவினை தூண்டுறாங்கன்னா அர்த்தம் தோணுது.
ஓகே சார், உள்ளுக்குள்ள பார்ட்டிக்குள்ள நல்ல டேர்ம்ஸ் இல்லை,
டேர்ம்ஸ் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை.
அமைப்பு செயலாளருக்கும் மாநில தலைவருக்கும் ஈகோ பிரச்சனை எடுத்துக்கலாமா?
அமைப்பு செயலாளருக்கும் மாநில தலைவருக்கும் முன்னாள் தலைவர்களுக்கும் இன்னாள் தலைவர்களுக்கும் மத்திய அமைச்சருக்கும் இப்போ இருக்கிற தலைவருக்கும் மத்திய அமைச்சருக்கும் கவர்னருக்கும் அமைப்பு செயலாளருக்கும் இப்படி பல்வேறு ரூட்ல போகுது ஆங்கிள்.
ஓகே,
வெளியூரில் உட்காந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க நிறைய பேர், டெல்லியில் உட்காந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க. இது என்னென்ன ஈகோ கிளாஷ். தமிழ்நாட்டில் பாஜக கட்சியாக வளர்க்கணுங்கிற எண்ணத்தை தவிர எனக்கு என்ன கிடைக்கும், நான் என்ன பெனிஃபிட் அடையலாம்,
நீங்க சொல்றதை பார்த்தா கமலாலயம் இன்னொரு சத்தியமூர்த்தி பவனா மாறிக்கிட்டு இருக்கோ.
சொக்காய் கிழிக்கல, வேஷ்டி கிழிக்கல, அது ஒன்று தான் பாக்கி, மீதி எல்லாம் நடந்து போச்சு. அது எப்போ நடக்கும்னு தெரியாது. கூடிய சீக்கிரம் அந்த சீனையும் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்க்கிருந்தாலும் ஆச்சரியப்படுத்துங்க. நான் மனசு வேதனையோடு சொல்கிறேன், ஒரு பத்திரிகையாளராக ஒரு கட்சி நல்ல கட்சின்னு பேர் வாங்கின கட்சி சீரழிதே அப்படிங்கிற வருத்தத்தை சொல்கிறேன். தமிழ்நாடு பாஜகவுக்கு ஆப்ரேஷன் பண்ணலன்னா இந்த கேன்சர் முத்தி பாலில் கொண்டு போய் முடியும்.
பாஜகவில் நடக்கக்கூடிய பல இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸை ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கீங்க. பாஜகக்குள்ள கோஷ்டி போஸ்டில் இருக்கு, ஈகோ மோதல் இருக்கு, குறிப்பாக தேசிய தலைமை கொடுத்த பணம் கீழே பூத் கமிட்டி வரைக்கும் போல அது எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு யாருக்கும் தெரியாத பல இன்ஃபர்மேஷன்ஸை ஆக்சஸ் பண்ணி Aadhan Tamil நேயர்களுக்கு ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமுக்கு நன்றி சாமி சார்.
நன்றி.